ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய்,
எல்லோருக்கும் வணக்கம்
எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரமாக ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் வேன் வரல. நேற்று பார்த்தியம்மா சாப்பாடு ஊட்ட ஊட்ட வேன் வந்துருச்சு. ஒரு சில நாள் நேரமாக வந்துடுறாங்க, ஒரு சில நாள் கொஞ்சம் லேட்டாக வர்றாங்க. பொட்டு வச்சதே தெரில. போய் நல்லா வச்சுட்டு வா போ. ஓட்டே ஓட்டே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக பூ வருங்க. என்ன கலரில் இருக்குதுன்னு சூப்பராக இருக்குது. இந்த கலரில் ட்ரெஸ்ஸு போட்டோம்னா செமையாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த கலர் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நாவல் பழ கலர் மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. ஆராதனா குட்டிங்க வா, ஆராதனா குட்டிங்க வா, இறங்கி வா வா.
முள்ளு செடி
ஆராதனா வேற இன்னைக்கும் ஒரே அழுகை.
பொட்டே
ஏன் ஆராதனா டெய்லி இதே வேலை தான் ஆராதனாக்கு. ஆ நீ போட்டே உனக்கு வைக்க தெரியாதா கேட்குற? ஆ துணி டெய்லி துவைச்சி போட்டுட்டோம்னா துவைக்காத துணி மாதிரி பின்னாடி பூரா மண். ஆராதனா குட்டி ஹாய் சொல்லு. அழுகக்கூடாதே. உனக்கு பெரிய பென்சில் வாங்கி தரேன் இன்னைக்கு. ஓகே ஓகே சொல்லு. இன்னைக்கு வந்து கடையில் வாங்கின ரோஸ், வீட்டில் ரோஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
இருக்குது.
அது உதிர்ற மாதிரி இருக்குது, பழைய பூ மாதிரி.
ரொம்ப நல்லது. நான் பொறிச்சு போதும்.
இன்னைக்கு வந்து இவங்களுக்கு லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் இன்னைக்கு என்னது சொல்லு? முட்டைக்கோஸ் கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல், அப்புறமா ரசம். இதுதான் இன்னைக்கு லஞ்சு. ஆராதனா குட்டி ரசம் ஊற்றி சாப்பிடு.
பேக்கோட ரசத்தை காணும்.
வச்சிருக்கிற பாரு, ஓப்பன் பண்ணி பாரு. வச்சுட்டுனே ரெண்டு இதுலேயும் பாரு.
வச்சிருக்கேன்.
இதில் பாரு ஆராதனாலுது ரசம் ஊற்றி சாப்பிடு. ஓகேவா? இப்போல்லாம் இவங்க செம்பருத்தி பூ பறிச்சுட்டே போகிறதில்ல சாமிக்கு. ஆமாம், ஒரு வாரம் பில்டப் பண்ணாங்க, அப்புறம் பறிக்கிறது.
ஒரு வாரம் சும்மா நல்ல வாசம் அப்படியே.
ஒரு ஒரு பூ இருக்கும் போதெல்லாம் பறிச்சு வச்சுப்போம். இப்போ நாலஞ்சு பூ இருந்தால் கூட பறிச்சு வைக்கிறதில்ல சாமிக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேன் வந்துருன்னு நினைக்கிறேன். மாடு வேறு அங்கே கட்டி வச்ச மாடு இங்கே வந்து சாணி போட்டு வச்சிருக்கு. இந்த சைடு இந்த வேப்ப மரத்தில் கட்டுவா, அதனால இங்கே வந்து துவைக்கிறவங்களுக்கிட்ட போட்டு வச்சிருக்குது. அது நிறைய பேர் நேற்று போட்டிருந்த வீடியோவில், அக்கா அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகாதீங்க அக்கா, தயவு செஞ்சு ஆட்டுக்குட்டிவாது விற்றுட்டு ஒரே ஒரு மாடு வச்சுக்கோங்க, இல்லைன்னா வீட்டுக்கு பக்கமாக மேய்ங்க.
எவ்வளோ எவ்வளோ பாதுகாப்பு சொல்றாங்க பாரு.
அவ்வளோ அக்கறையாக எல்லாருமே கமெண்ட் பண்ணிங்க, அத்தனை பேருமே அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க.
அவங்களுக்கெல்லாம் நன்றி
அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு வழியே இல்லைங்களேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாம் ஏன்னா ஃபுல்லாக கள்ள கடலக்காய் போட்டுருக்குறாங்க. நிலக்கடலை செடி பிடுங்கிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வீட்டுக்கிட்டேயே மேய்க்கலாம். இப்போ நிலக்கடலை செடி எல்லாம் ஃபுல்லாக காடு ஃபுல்லாக சுற்றியும் போட்டிருக்கறனால குட்டிங்கெல்லாம் அங்கே ஓடி இருந்துட்டு கட்டி வைக்கிறது இல்லை. அதனால் அவ்வளோ தூரம் போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்துலேயும் போயிருந்தா இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் இருட்டிடுச்சு.
நான் அதுக்கு தான் நான் மீ ஃபோன் பண்ணி இடையில மீட்டிங் நடக்கும்போது இடையில ஃபோன் பண்ணி வெளிச்சத்துலேயே பிடிச்சிட்டு வந்துரு சாமி, இருட்டுக்குள்ள போக வேண்டாங்கல்ல, ரொம்ப ப இதாக இருக்கு, ஒருத்தருமே இல்லாத ஏரியாவாக இருக்குன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட.
ம் ஆனால் தோட்டத்தில் அங்கே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில். ஆனால் நம்மளுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சுட்ருப்பாங்க. நீங்கள் பார்க்குறவங்களுக்கு யாரும், ஆனால் யாரும் இல்லை அதிகமாக அங்கே. ஆமாம், ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதி மாதிரி பயம். எனக்கே அந்த வீடியோ பார்க்கும்போது பயமாக இருக்குது. சுகாசே.
மீன் பிடிக்க மாட்டாங்க அந்நேரத்துல.
ஆமாம், மீன் பிடிச்சிட்டு தான் இருந்திருப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஆனதுனால அங்கே வள்ளியாட்டுக்குது யாரும் இப்போ இந்த ரெண்டு நாளாக.
மீனை டெய்லி மீன் பிடிக்கிறாங்க போல.
ஆமாம், அங்கே யாரோ டெத் ஆயிருந்தாங்களா அங்கே இது பண்ணியிருந்தனால
வந்து உட்காந்து மீன் பிடிப்பாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் டெய்லி ஆறு மணி ஆகி நான் ஆடு மேய்ச்சிட்டு வர வரைக்கும் பாருங்க இருட்டுக்குள்ள.
அவங்க என்னங்கிறாங்கன்னா, ஆளுங்க இருந்தாலுமே சேஃப்டி இல்லை இந்த காலத்தில், போகாதீங்க, அது தனியாக காடு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்கெல்லாம் பக்கத்துல மீன் பிடிப்பாங்க.
ஆனால் அங்கே சத்தம் போட்டால் வீட்டுக்கே கேட்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி சவுண்டு கேட்கு. ஏன்னா எந்த எந்த விதமான சத்தம் இல்லாமல் ஊரே அமைதியாக இருக்கிறனால அங்கே இருந்து கூப்பிட்டோம்னா காது கேட்கு.
ம்
ஆனால் நீங்கள் எல்லாருமே அட்வைஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா தான் சொல்லியிருக்கிறீங்க எங்களுக்கு. இனிமேல் சேஃப்டியாக இருந்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் இங்கே வந்து உட்காருங்க. நீ பண்ண காரியத்தை சொல்லு. ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோட என்ன பண்ண? சண்டைங்களாமா, அடிதிடி சண்டையாமா. அதுவும் எதுக்காக சொல்லு? என்ன பண்ணாங்க அவங்க? கிண்டல் பண்ணாங்க. என்னென்னு கிண்டல் பண்ணாங்களாமா? கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் கவர்மெண்ட் ஸ்கூல் பையன் கிண்டல் பண்ணாங்களாமா. அதனால் சுகாஸுக்கு பொறுக்க முடியல ஒரு கட்டத்துக்கு மேலே. அதனால் அடிதிடி சண்டை போட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் மேம் கிட்ட போய் சொல்லி மேம் அவங்கள வார்ன் பண்ணாங்களாம், எதுக்குடா அப்படி கிண்டல் பண்ணுறீங்க, அவனாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறான், உங்களுக்கு தெரியலன்னு சொன்னாங்களாமா. அட்வைஸ் பண்ணாங்களாமா. அதுக்கு தான் என்ன பண்ணணும் இனிமே? யாரா சண்டை போடக்கூடாது. யாராவது எதான்னு சொன்னாங்கன்னா மு முன்னாடியே மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். உனக்கு பிடிக்கலன்னா மேம் கிட்ட முதல்லயே சொல்லிடு, இல்லையா அமைதியாக வந்துடு. இப்போ சண்டையெல்லாம் போடக்கூடாது, அடிதிடியெல்லாம் போட்டுக்கூடாது, புரிஞ்சுதா? அப்புறம் இன்னைக்கு போய் பழம் விட்டுருவ. அதான் உன் ஃப்ரெண்டு என்ன சொன்ன அந்த டைலாக் சொல்லு. சொல்லு சுகாஸ். டே இவ்வளோ நாளாக நீயும் டூ விட்டுட்ட, நானும் கெஞ்சி கெஞ்சி உங்ககிட்ட பேசிட்டேன், இனிமேல் நானும் கெஞ்ச மாட்டேன் அப்படின்னானா. இனிமேல் நீ டூ விட்டீங்கன்னா நான் கெஞ்சவே மாட்டேன் உங்ககிட்ட வந்து அப்படின்னானா. அதனால நீ போய் கெஞ்சிக்கிறிய இன்னைக்கு.
நான் போய் என் பேர் தம்பி கொடுத்த காட்டில் நரிப்பயிர் கொடி இருந்துன்னு பாட்டு வா.
நரிப்பயிர் வந்து அறுவடை செஞ்சுட்டாங்க. அதில் இருக்கிற சில பல கொடிகளை வந்து தூக்கிட்டு வந்து அதை தீவனமாக போட்டுருக்குறேன்.
நிறைய இருக்கு. ஆமா, அதை இப்போ சும்மா ஒவ்வொரு நிறைஞ்சு கிடக்கும்ல, கொண்டாந்து போட்டோம்னா ஆட்டுக்குட்டி வந்து தின்னுட்டு இருக்கு.
ஆனால் நேற்று போட்டால் சுத்தமாக சாப்பிட்ருச்சுல.
நிறைய இருக்குமா? ஆமா, நிறைய இருக்குமா இதுக்குள்ள?
ஆ நரி இருக்குது அதில். நரி பயிரில் வந்து நரி நரி இருக்குது. நீ போய் பிடிச்சிட்டு வரையா? சரி, என்ன பண்ணுவ இன்னைக்கு? என்ன எக்ஸாமு?
எக்ஸாம்.
தமிழ். தமிழ் தானே? ஆ ஆ ஜிகேவா?
ஜிகே.
தமிழ் புக்கெல்லாம் எட்டு வர சொல்லியிருந்தாங்க, எட்டு வந்து எடுத்து வச்சிட்டியா? ப்ரிப்பரேஷனுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு எடுத்து வச்சிட்டியா? வேன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை சரி உட்காரு. இனிமேல் யாராவது சண்டை போட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? ஏய் நல்ல பையன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணினா வீடியோவில் திட்டுவாங்க. சொல்லு என்ன பண்ணுவேன்னு சொல்லு. நான் என்ன சொன்னேன்?
மேம் கிட்ட சொல்லிடுவேன்.
மேம்கிட்ட சொல்லு, இல்லைன்னா அவங்ககிட்டயே இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அந்த பசங்ககிட்டயே சொல்லு.
மேம் கிட்ட தான் சொல்லுவேன்.
இல்லைன்னா பேசாமல் கம்முன்னு அமைதியாக வந்துரு.
மேம் கிட்ட தான் சொல்லுவேன்.
மேம்கிட்ட சொல்லு சரியா?
ஐயோ, இப்போ
சண்டை போட்டு அடிதடி போட்டு அதுக்கப்புறம் அழுதுட்டு அப்புறம் போய் மேம்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை. முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும்.
ஒருத்தர் ஒருத்தர் பாடுறாங்க.
ஏய் சுகாஸ் விளையாட்டு. ரப்பர் கழட்டு கையில் ஓட்டிருக்கிற. சாமி கயிறுங்கடா, ரெண்டு கயிறுமே.
பேக்.
சாமி கயிறு எடுத்து போடு. இங்கே வாரு, இதை போய் எடுத்து போட்டு வச்சிருக்கிற கையில். லூசு பையில. ஆராதனா குட்டி பாய் பாய் சொல்ல ஆராதனா. பாய்.
வந்துச்சு.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கோ, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கோ. வேன் வந்துருச்சு, வேன் வந்து விட்டது. பார்த்து போயிட்டு வாங்க. பாய் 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 பாய்.